அயர்லாந்தில் உள்ள தூதரகங்களை மூட இஸ்ரேல் முடிவு. காசா இனப்படுகொலை வழக்கை ஆதரித்ததால் திடீர் உத்தரவு.
அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு மரியம் ஹஜ் சர்வீஸின் உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்து நான்கு. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா, மதீனா, ஜியாரத், ஜம்ஜம் உட்பட பல வசதிகள். கட்டணம் வெறும் எண்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. இதே போல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத உம்ரா, புனித ரமலானின் முதல் பதினைந்து நாட்கள், கடைசி பதினைந்து நாட்கள், ரமலான் ஒரு மாத உம்ரா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள். மேலும் விவரங்களுக்கு Mariam Haj Service, cell nine double four five three five seven two six two and eight five two three nine zero eight two double eight.
Dublin பாலஸ்தீனிய அரசை அங்கீகரித்ததையும் காசாவில் அதன் நடவடிக்கைகளுக்காக சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கை ஆதரிப்பதாக தெரிவித்ததை அடுத்து அயர்லாந்தில் உள்ள அதன் தூதரகத்தை மூடுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. டப்ளினில் உள்ள தூதரகத்தை மூடுவதற்கான முடிவு அயர்லாந்து அரசாங்கத்தின் தீவிர இஸ்ரேலிய எதிர்ப்பு கொள்கைகளின் காரணமாக எடுக்கப்பட்டது என இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்துள்ளார். மேலும் உலகெங்கிலும் உள்ள நாடுகளுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்காக இஸ்ரேல் தனது வளங்களை முதலீடு செய்யும் என்றும், ஆனால் இஸ்ரேலின் நலன்கள் மற்றும் மதிப்புகளுடன் ஒத்துப்போகும் உறவுகளுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு மிகவும் வருத்தமளிப்பதாக பிரதமர் சைமன் ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து இஸ்ரேலுக்கு எதிரானது என்ற கருத்தை தான் முற்றிலும் நிராகரிப்பதாகவும், அயர்லாந்து சமாதானம், மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு ஆதரவானது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அயர்லாந்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் ஆகிய இரு நாட்டு மக்களும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும் என விரும்புவதாக தெரிவித்துள்ள அவர், அயர்லாந்து எப்போதும் மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச சட்டத்திற்காக குரல் கொடுக்கும் என்றும், எதுவும் அதை திசை திருப்பாது என உறுதியாக தெரிவித்துள்ளார்.